அனைவருக்கும் உங்கள் ஆசிரியர் ஹேமலதாவின் இனிய வணக்கங்கள். ஐந்தாம் வகுப்பு முதல் பருவம் கணக்கு அலகு இரண்டு எண்கள். அதில் பகுதி மூன்று பார்க்க போகிறோம். பகுதி மூன்றில் பார்த்தீங்கன்னா எண்கள் மற்றும் செயல்கள். நம்ம கணக்கில் பார்த்தீங்கன்னா அடிப்படை செயல்பாடுகள் என்னென்ன? கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல். இப்போ பகுதி மூன்றில் நம்ம கூட்டலும் கழித்தலும் பார்க்கலாமா? பாருங்க, கூட்டல், கழித்தல் மற்றும் பெருக்கலின் இடமதிப்பின் முக்கியத்துவத்திற்கான வழிமுறைகள். இந்த மூணுத்துக்கும் கண்டிப்பாக அந்த இடமதிப்பு நல்லா தெரிஞ்சிருக்கணும். நம்ம இடமதிப்பு பார்த்தோம்னா முன்னாடி பகுதி ரெண்டில் அதனுடைய தொடர்ச்சி தான் கூட்டல். இப்போ இங்கே ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் துணி கடைக்கு போய் துணி வாங்கணுன்றதுக்காக தயாராக இருக்காங்க. அப்போ ஆனந்தன் சீக்கிரமாக வா, பேருந்து வந்து விடுன்னு சொல்லி ஆனந்தோட அம்மா கூப்பிட்றாங்க. அதுக்கு ஆனந்தன் நான் தயாராகிட்டம்மா, இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னுட்டு சொல்லிட்டு வேகமாக ஓடி வந்தான். யாரே? ஆனந்தன். ஏன் அவங்க துணி கடைக்கு போகிறாங்கன்னா, ஆனந்தோட சகோதரி அவங்க அக்காவுக்கு வந்து திருமணத்துக்காக புது ஆடைகள் வாங்குவதற்காக ஆனந்தனின் மொத்த குடும்பமும் மிகவும் பரபரப்பாக இருந்தது. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் புது ஆடைகள் வாங்கிவிட்டு வீடு திரும்பினர். இப்போ யாருக்கு கல்யாணம்? ஆனந்தனோட அக்காவுக்கு கல்யாணம். அவங்க புது ஆடைகள் வாங்குவதற்காக இவங்களுடைய ஃபேமிலி ஃபுல்லும் துணி கடைக்கு போகிறாங்க. துணி கடையில் போய் ஆடைகள் வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்புகிறாங்க. அவங்க என்னென்னலாம் வாங்கினாங்கன்னு சொல்லி பார்க்கலாமா? பாருங்க, ஆடைகளுக்காக எவ்வளவு செலவு செய்தீர்கள் என்று ஆனந்தன் வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்குறான். அவர் சொல்கிறாரு, ஆண்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது, பெண்களுக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தைந்து, குழந்தைகளுக்கு ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, மணப்பெண் மற்றும் மணமகனுக்கான ஆடைகள் பதினேழாயிரத்தி ஐநூறு என அவனுடைய அப்பா கூறின கூறினார். இப்போ யார் யாருக்குன்னு தெரிஞ்சு போச்சா? ஆண்களுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, மணப்பெண் மற்றும் மணமகனுக்கான ஆடைகள் இவ்வளவு. இப்போ இதெல்லாம் செலவு பண்ணியாச்சு. அப்போ மொத்த தொகை கண்டுபிடிக்கணும் தானே? அது என்ன செயல்பாடு சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, கூட்டல் செயல்பாடு.
இப்போ ஆனந்தன் வந்து என்ன பண்ணா, ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டான். அதில் பேனாவை எடுத்துட்டு யார் யாருக்கு எவ்வளவு தொகை செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்றத அவன் எழுத ஆரம்பிக்கிறான். பார்க்கலாமா? இப்போ ஆண்களுக்கான செலவு என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா? ஆ, இருபத்தைந்தாயிரத்தி ஐம்பது. பெண் அதை எழுதிட்டான். அடுத்தது பெண்களுக்கான செலவு நாற்பத்தி ஏழாயிரத்து இருபத்தைந்து. அப்போ குழந்தைகளுக்கான செலவுன்னு சொல்லும் போது நல்லா கவனிங்க, கூட்டல் கழித்தல் இந்த மாதிரி செயல்பாடுகளில் பார்த்தீங்கன்னா இடமதிப்பு நம்பர் போடும்போது இந்த ஒன்றுகள்லேருந்து தான் இப்படி தான் போகணும். நல்லா கவனி, இதுலேருந்து இப்படி எழுதணும். அப்போ எவ்வளவு ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தைந்துன்றது இந்த பக்கம் எழுதிட்டா தவறான இடமதிப்பாயிடும். அதனால் எங்கேருந்து எழுதணும்? ஐந்து ஒன்றுகள் எழுதணும், இரண்டு பத்துகள் எழுதணும், நூறு ஒன்றுகளில் எழுதணும், ஆயிரம் வந்து ஆயிரத்தில் ஏழை எழுதணும். அப்புறம் மணமகன் மற்றும் மணமகளுக்கான செலவு அது வந்து அப்படியே போ எழுதணும். நீங்கள் ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி ஆண்களுக்கான செலவுன்னு சொல்லி இங்கே ஒரு கணக்கு போடுறோம் தானே, அதில் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் இப்படி எழுதிக்கோங்க. இது என்ன செயல்பாடு? கூட்டல் செயல்பாடு. இப்போ ஐந்துடன் ஐந்தை கூட்டினால் எவ்வளவு? பத்து. பத்துக்கு வந்து இங்கே பூஜ்ஜியத்தை போட்டுட்டோம், மீதி ஒன்றை தூக்கி இங்கே போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், இரண்டு இரண்டும் நான்கு, நான்கு ஐந்தும் ஒன்பது, ஒன்பதுடன் ஒன்றை கூட்டினால் பத்து. பத்துக்கு மறுபடியும் பூஜ்ஜியம் போட்டு நூறாவது இடத்துல ஒன்று போடணும். ஒன்று இரண்டு, இரண்டுடன் ஐந்தை கூட்டினால் ஏழு. அடுத்தது பாருங்கள், ஆயிரமாவது இடம் ஏழு ஏழும் பதினாலு, பதினாலு ஏழும் பதினாலு ஏழும் இருபத்தொன்று, இருபத்தொன்று ஐந்தும் இருபத்தாறு. இந்த இருபத்தாறுக்கு வந்து ஆறை இங்கே போட்டுட்டு இரண்டை பத்தாயிரம் இடமதிப்பில் போட்டுக்கணும். அப்போ ஒன்று நான்கும் ஐந்து, ஐந்து ரெண்டும் ஏழு, ஏழு ரெண்டும் ஒன்பது. அப்போ எவ்வளோ ரூபாய்க்கு வந்து அவங்க தொகை செலவு பண்ணியிருக்காங்க? தொண்ணூற்றி ஆறாயிரத்து எழுநூறு. இப்போ ஆனந்தன் செய்தது சரியா தவறா? சரியா செஞ்சிருக்கார். அப்போ அந்த குழந்தைகளுக்கான செலவு நான் சொன்னேன்னா இல்லையா, ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து. அப்போ எழுதும்போது என்ன பண்ணணும்? இந்த இடத்துல வரிசைப்படுத்தி இடமதிப்புக்கேற்ப வந்து வரிசைப்படுத்தி எழுதணும். இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, பத்தாம் இடமதிப்புன்னு தவறு, பத்தாயிரத்தினுடைய பத்தாயிரம்னு எழுதியிருக்கணும், தப்பாக எழுதிட்டாங்க. பத்தாயிரத்தினுடைய இடமதிப்பு காலியாக இருந்தது, அதனால் என்ன பண்ணாங்க, வரிசைப்படுத்தி எழுதினான். எப்படி? இடமதிப்புக்கு ஏற்ப. அப்போ இடமதிப்புனா என்ன? ஒன்றுகள்லேருந்து இப்படி தான் எழுதணும், இந்த டைரக்ஷனில் தான் நீங்கள் எழுதணும். ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம்ட்டு எண்களில் வந்து எழுதணும். இப்போ கூட்டுவது எளிதாக இருக்கும் தானே?
இதே மாதிரி தான் இந்த கணக்குலையும் பார். ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு கூட்டல் நாலாயிரத்தி ஐந்து கூட்டல் முப்பத்தெட்டு கூட்டல் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு இருக்குது. இப்போ முதல் இலக்க எண்ணை வந்து அப்படியே போட்டுட்டாங்க. ரெண்டாவது போடும் போது நாலாயிரத்தி ஐந்துன்னு போகும்போது எங்கேருந்து ஆரம்பிப்போம்? இதில் தான் ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு. அடுத்தது முப்பத்தெட்டுன்றது சாதாரண இதுதான், ஈர ஈரிலக்க ஈரிலக்க எண்கள். இதில் பாருங்கள், முப்பத்தி எட்டு என்பது ஈரிலக்க எண். அதை என்ன பண்ணுவோம்? மறுபடியும் தான் எட்டில் வந்து இது ஒன்றுக்கு நேராக எட்டை போட்டாச்சு, மூன்றை வந்து பத்தாம் இட மதிப்பில் போட்டுட்டோம். அடுத்தது ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலுன்றதை ஒன்றாம் இடத்துல நான்கு, பத்தாம் இடத்தில் மூன்று, நூறாம் இடத்தில் ஏழு, ஆயிரத்து ஆயிரமாவது இடத்துல ஆறு, பத்தாயிரம் இடத்துல ஐந்து. அப்போ கூட்டும் போது என்ன பண்ணுவோம்? ஒன்றுக்குள்ள தானே கூட்ட ஆரம்பிப்போம். இதெல்லாம் கூட்டி போடணும். அப்போ என்ன வரும்? ஒரு லட்சத்து தொண்ணூத்தெட்டாயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஒன்பது. அப்போ இடமதிப்புக்கேற்ற வரிசைப்படுத்துதல் அதுதான் கூட்டல் கணக்கில் மிக முக்கியம். இந்த முறையில் தான் நாம் செய்யணும். ஒன்றாம் இடமதிப்பிலிருந்து, அதாவது வலப்பக்கத்திலிருந்து எண்களை எழுத ஆரம்பித்தால் தவறுகளை தவிர்க்கலாம். இதுதானே வலதுபுறம், வலதுபுறம், இது இடது. அப்போ எங்கேருந்து எழுத ஆரம்பிக்கணும்? இந்த இதுலேருந்து இப்படி எழுதணும். இப்போ இது நீங்கள் கூட்டி போடுவீங்களா? ஒரு கணக்கு நான் போட்டோமா? ஏ நாலோட ஏழை கூட்டினால் பதினொன்று, பதினொன்றோட ஐந்தை கூட்டினால் பதினாறு. பதினாறுக்கு என்ன வரணும்? இங்கே ஆறு போட்டு பத்தாம் இடத்தில் ஒன்று. ஐந்துடன் மூணை கூட்டினால் எட்டு, எட்டுடன் ஏழை கூட்டினால் பதினைந்து, பதினைந்துடன் ஒன்றை கூட்டினால் பதினாறு. அப்போ இங்கே என்ன வரும்? பதினாறுக்கு ஆறை போட்டு இங்கே நூறாம் இடத்தில் ஒன்று போடணும். மூன்றுடன் ஆறை கூட்டினால் ஒன்பது, ஒன்பதுடன் எட்டை கூட்டினால் பதினேழு, பதினேழுடன் ஒன்றை கூட்டினால் பதினெட்டு. பதினெட்டுக்கு இங்கே எட்டை போட்டுட்டு ஆயிரமாவது இடத்துல ஒன்றை போடணும். நாலோட ஆறை கூட்டினால் பத்து, பத்தோட ஒன்றை கூட்டினால் பதினொன்று. பதினொன்றுக்கு ஒன்றை போட்டுட்டு பத்து பத்தாயிரமாவது இடத்துல இந்த ஒன்றை இப்படி போட்டுக்கணும். ஐந்துடன் ஒன்றை கூட்டினால் ஆறு. அப்போ அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு நமக்கு விடை கிடைக்கிது. இது நீங்கள் ஏற்கனவே இங்கே இலக்கங்கள் தான் அதிகமாக இருக்கே தவிர ஏற்கனவே நீங்கள் கூட்டல் வந்து நல்லா புரிஞ்சு போட்டு பழகிருக்கீங்க. இங்கே வந்து பத்தாயிரம் லட்சம்ன்றது வர்றதுனால நீங்கள் அது சரியான இடமதிப்பு கொண்டு போடுங்க. இரண்டாவது கணக்கு நீங்களே போடுறீங்களா?
அதே மாதிரி பாருங்கள், கீழ்கண்டவற்றை கூட்டுகன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கூட்டலுக்கு வட்டம் போட்டுடணும். இப்போ பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு நானே கொடுத்துட்டேன். உடனே அதுக்கு மேலே என்ன சொல்லியிருக்கேன், ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் எழுதிக்கணும். அடுத்தது என்னது, இருபத்தி நான்காயிரத்தி நூற்று ஐந்து. அது எழுதும் போது எப்படி எழுதணும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆ என்ன பண்ணணும், இங்கே பாருங்க, ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று நான்கு இரண்டுன்னு எழுதணும். அடுத்தது பாருங்க, ஐநூற்று இருபத்தைந்து, ஐந்து இரண்டு ஐந்து. அடுத்தது நாற்பத்தெட்டு எட்டு நான்கு. இப்படி போட்டுட்டோமா? இப்போ என்ன பண்ணணும், கூட்டணும். ஒன்றாம் இட மதிப்புலேருந்து ஐ எட்டுடன் ஐந்தை கூட்டினால் பதிமூன்று, பதிமூன்றுடன் ஐந்தை கூட்டினால் பதினெட்டு, பதினெட்டுடன் ரெண்டை கூட்டினால் இருபது. இருபதுக்கு என்ன பண்ணோம், பூஜ்ஜியத்தை சே போடணும். போட்டுட்டு இங்கே ஒன்று போட்டுக்கலாம். நாலுடன் இரண்டை கூட்டினால் ஆறு, ஆறோட மூணை கூட்டினால் ஒன்பது, ஒன்பதோட ஒன்றை கூட்டினால் பத்து. பத்துக்கு பூஜ்ஜியம் போட்டுட்டு இங்கே வந்து ஒன்றை போட்டுடணும். ஐந்துடன் ஒன்றை கூட்டினால் ஆறு, ஆறுடன் ஏழை கூட்டினால் பதிமூன்று, பதிமூன்றுடன் ஒன்றை கூட்டினால் பதினான்கு. அப்போ இந்த பதினான்கு இங்கே போட்டுட்டு இங்கே நாலை போட்டு இங்கே ஒன்றை ஆயிரம் இடமதிப்பில் போட்டுடணும். நாலுடன் ஒன்பதை கூட்டினால் பதிமூன்று, பதிமூன்றுடன் ஒன்றை கூட்டினால் பதினான்கு. பதினான்குக்கு நாலை போட்டு பத்தாயிரமாவது இடமதிப்பில் ஒன்றை சேர்த்துக்கோங்க. ரெண்டுடன் ஒன்றை கூட்டினால் மூன்று, மூன்றுடன் ஒன்றை கூட்டினால் நான்கு. இப்போ ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம். அப்போ நான் ஞாபகம் இருக்கா, நான் ஒன்று பத்து நூறுக்கு அடுத்தது வந்து ஆயிரம் இடமதிப்பு வரும்போது அங்கே என்ன பண்ணோம், கமா போடணும். அப்போ நாற்பத்தி நான்காயிரத்து நானூறு. இது புரிஞ்சதா? அடுத்து பாருங்க, ஒரு நகர பஞ்சாயத்தில் வந்து ஐந்து கிராமத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளோ அப்படின்னா தொள்ளாயிரத்தி எண்பது, மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு, நாலாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, அறுநூற்றி ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறுன்னு இருக்குது. அப்போ மொத்த மக்கள் தொகைன்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அது என்ன செயல்பாடு? கூட்டல் செயல்பாடு. இப்போ இந்த முதல் கிராமத்தின் மக்கள் தொகைன்னு சொன்னாலே அந்த வழிமுறை கணக்கு, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கணக்கு ஒன்று நான் இங்கே கொடுத்துருக்கேன், அதை பார்க்கலாமா? இப்போ ஏன் பாருங்கள், ஏழுன்னு இங்கே கொடுத்துட்டோம். அடுத்தது என்ன? அறுபத்தி ஐந்து, ஐந்து ஆறுன்னு போட்டுக்கோங்க. இந்த இடத்துல என்ன எழுதுறீங்க? ஒன்று பத்து. அடுத்தது முந்நூற்றி இருபத்தி நா ஆ முதல்ல என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கிறேன், இதுக்கெல்லாம் வட்டம் போட்டுக்கோங்க. அதை மறந்துட்டேன், இதுக்கெல்லாம் வட்டம் போட்டுக்கோங்க. அடுத்தது முந்நூற்றி இருபத்தி நான்கு. அப்போ படம் என்னங்க, என்ன பண்ணுவீங்க? நான்கு இரண்டு மூன்று. அடுத்தது என்ன பண்ணுவீங்க? இங்கே நூறுன்னு போட்டுக்கோங்க. அடுத்தது இரண்டு நான்கு மூன்று இரண்டு ஐந்து. அப்போ இது என்ன வரும்? ஆயிரம். இந்த ஐந்து வந்து பத்தாயிரம். இப்போ கூட்டலாமா? பாருங்க, நாலுடன் ஆறு, ஆறு அஞ்சு பதினொன்று, பதினொன்று ஏழு பதினெட்டுக்கு எட்டு, மீதி ஒன்றை இங்கே போட்டுக்கோங்க. நாலுடன் ரெண்டு ஆறு, ஆறு ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று பதிமூன்று, பதிமூன்றுக்கு மூன்றை ஒன்று போட்டுட்டு இங்கே ஒன்றை போடு. மூணு மூணு ஆறு, ஆறு ஒன்று ஏழு. இந்த ரெண்டு அப்படியே போட்டு இந்த ஐந்து அப்படியே போடு. ஏன்னா இங்கே எண்கள் எதுவும் இல்லாதனால. அப்போ என்ன விடை சொல்லுங்க பார்க்கலாம். ஐம்பத்தி ரெண்டாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி எட்டு. இப்போ அந்த கேள்வியில் முதல் கிராமத்தின் மக்கள் தொகை, ஐந்து கிராமத்தினுடைய மக்கள் தொகை என்னன்னு சொல்லி நம்ம அந்த கேள்வி பார்த்தோமா இல்லையா? இது முதல் கிராமத்தின் மக்கள் தொகை தொள்ளாயிரத்தி எண்பது, இரண்டாம் கிராமத்தின் மக்கள் தொகைன்னு சொல்லி இது மாதிரிலாம் போட்டுட்டு முக்கியமாக மேலே என்ன எழுதணும்? ஒன்று பத்து நூறு ஆயிரம் அப்படின்னு எழுதிக்கணும். இப்போ கூட்டலாமா? ஆறோட ஏழை கூட்டினால் பதிமூணு, பதிமூணோட ஐந்தை கூட்டினால் பதினெட்டு, பதினெட்டோட நாலை கூட்டினா இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டுக்கு ரெண்டை போட்டுட்டு பத்தாவது இடத்துல ரெண்டை போட்டுக்கணும். நல்லா சொல்கிறேன் கவனிங்க. எட்டும் ஆறும் பதினான்கு, பதினான்கோட ரெண்டை கூட்டினால் பதினாறு, பதினாறுடன் ஐந்தை கூட்டினால் இருபத்தொன்று, இருபத்தொன்னோட எட்டை கூட்டினால் இருபத்தொம்போது, இருபத்தொம்போதோட ரெண்டை கூட்டினால் முப்பத்தி ஒன்று, முப்பத்தொன்றுக்கு ஒன்றை போட்டுட்டு நூறாவது இடத்துல மறுபடியும் மூன்றை போடுங்க. ஏழு எட்டும் பதினைந்து, பதினைந்தோட ஒன்று கூட்டினால் பதினாறு, பதினாறோட ரெண்டை கூட்டினா பதினெட்டு, பதினெட்டோட ஒன்பதை கூட்டினால் இருபத்தேழு, இருபத்தேழோட மூன்றை கூட்டினால் முப்பது. முப்பதுக்கு இங்கே பூஜ்ஜியத்தை போட்டு இங்கே மூன்று ஆயிரமாவது இடத்துல போட்டுக்கோங்க. ஆறு நாலும் பத்து, பத்து மூன்று பதிமூன்று, பதிமூன்றோட மூன்றை கூட்டினால் பதினாறு. அப்போ அந்த கிராமத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளவு? இங்கே அற இங்கே அறுநூற்றி எண்பத்தி ஏழுன்னு வந்திருக்கணும். நான் தவறுதலாக எழுதிட்டேன். இங்கே பாருங்கள், ஆறு ஏழும் பதிமூணு, இருபத்தி ரெண்டுக்கு ரெண்டை போட்டோமா, இங்கே ரெண்டை போட்டோமா. அப்போ எட்டு எட்டும் பதினாறு, பதினாறு ரெண்டும் பதினெட்டு, பதினெட்டு ஐந்து இருபத்தி மூணு, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி மூன்று. இந்த இடத்துல வந்து என்ன வரும்னா முப்பத்தி மூன்று. நான் தவறுதலாக எழுதிட்டேன். முப்பத்தி மூன்றுக்கு மூன்றை போட்டு மீதி மூன்றை போட்டுடணும். அப்புறம் பாருங்கள், நூறாவது இடத்துல பாருங்கள், ஏழாறும் பன் பதிமூணு, பதிமூணு ஒன்றும் பதினாலு, பதினாலு ரெண்டும் பதினாறு, பதினாறு ஒன்பதும் இருபத்தைந்து, இருபத்தைந்து மூன்றும் இருபத்தெட்டு. இருபத்தெட்டுக்கு எட்டை போட்டுட்டு இங்கே ரெண்டை போட்டுக்கோங்க. ஆறு நாலும் பத்து, பத்து மூன்றும் பதிமூன்று, பதிமூன்றோட இரண்டை கூட்டினால் பதினைந்து. அப்போ மொத்த மக்கள் தொகை எவ்வளவு? பதினைந்தாயிரத்தி எட்நூற்று முப்பத்தி ரெண்டு. ராமு வாங்கிய வீட்டு உபயோகப் பொருட்களின் விலைப்பட்டியல் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன எனில் மொத்த தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுகள்லேருந்து கூட்ட ஆரம்பிங்க. அடுத்தது, ஒரு காய்கறி கடையில் ஒரு நாள் கத்தரிக்காய் ரூ நாலாயிரத்தி ஐநூறுக்கும், தக்காளி ரூ ஏழாயிரத்தி எட்நூறுக்கும், வெங்காயம் ரூ இருபத்தாறாயிரத்தி ஐநூறுக்கும், உருளைக்கிழங்கு ரூ ஏழாயிரத்தி எட்நூற்றி இருபத்தைந்திற்கும், பீட்ரூட் ரூ எட்நூற்றி இருபத்தைந்திற்கும் விற்கப்பட்டது எனில் விற்ற காய்கறிகளின் மொத்த தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாமா? அப்போ மொத்த தொகை அப்படின்னு கேட்டிருக்கனால என்ன செயல்பாடு அது? கண்டிப்பாக சொல்லுங்கள். கூட்டல் செயல்பாடு. இந்த கூட்டல் குறியை போட்டுட்டு இங்கே என்ன சொல்லியிருக்கிறேன்? ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம் போட்டுக்கலாம். ஐந்துடன் ஐந்து கூட்டினா பத்து, பத்துக்கு பூஜ்ஜியம் போட்டுக்கோ, இங்கே ஒன்றை போட்டுக்கணும். அடுத்தது ரெண்டோட ரெண்டை ஒன்று கூட்டினா நாலு, நாலோட ஒன்றை கூட்டினால் ஐந்து, எட்டு எட்டும் பதினாறு, பதினாறு ஐந்தும் இருபத்தொன்று, இருபத்தொன்று எட்டு இருபத்தொம்போது, இருபத்தொம்போதோட ஐந்தை கூட்டினால் முப்பத்தி நான்கு, முப்பத்தி நான்குக்கு நாலை போட்டுட்டு இங்கே மூன்றை போட்டுக்கோங்க. ஏழு ஆறும் பதிமூணு, பதிமூணு ஏழும் இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தி நான்கு மூன்றும் இருபத்தி ஏழுக்கு ஏ இருபத்தி ஏழுக்கு ஏழு போட்டுட்டு இங்கே பத்தாயிரத்தாவது இடத்துல ரெண்டை போட்டுட்டு இங்கே இருக்குதானே, அப்புறம் இங்கே இன்னொரு ரெண்டை போட்டுக்கோங்க. ரெண்டோட ரெண்டை கூட்டினா நான்கு. அப்போ விற்ற காய்கறியின் மொத்த தொகை நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது. இதே மாதிரி தான் கூட்டல் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி தான் கழித்தல். பாருங்கள், ஏற்கனவே எண்களை கூட்டும்போது எண்களை இடமதிப்புக்கு நேராக எழுதி கூட்ட வேணும்னு படித்தோம். அதே மாதிரி தான் கழித்தல் கணக்குகளுக்கும் செய்யணும். என்ன குறி? இந்த மாதிரி கழித்தல் குறியினால் போடணும். ஒரு எண்ணிலிருந்து மற்றொரு எண்ணை கழிக்க கிடைப்பதே வித்தியாசம்.
ஆ இப்போ இந்த எண்ணை போட்டுட்டு இந்த எண்ணிலேருந்து கழிச்சோன்னா நமக்கு ஒரு ஆன்சர் வந்து வரும். ம் அதை நம்ம கவனிக்கணும். ஆறு ஏழு ஐந்து நான்கு முப்பத்தி ரெண்டுன்னு முதல்ல எழுதிக்கோங்க. அப்போ மேலே என்னென்னா ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம்னு எழுதிக்கோங்க. அப்புறம் எது என்ன செயல்பாடு? கழித்தல். அடுத்தது என்ன பண்ண முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்று ஐம்பத்தாறு அப்படின்ற போது இந்த இடத்துல என்ன பண்ணணும்? ஆறு இங்கே போடணும். ஐந்து நான்கு இரண்டு மூன்று இப்படி போட்டுட்டு இது என்ன? கழித்தல். இப்போ நம்ம சொல்லுவோம் சின்ன எண்லேருந்து பெரிய எண் போகுமா அப்படின்னு கேட்போம். கண்டிப்பாக சின்ன எண்லேருந்து பெரிய எண்ணை கழிக்க முடியாது. அப்போ துணைக்கு அழைத்தல். இப்போ ரெண்டுன்னு இருக்குது, ரெண்டுக்கு பக்கத்தில் துணைக்கு அழைக்கும் போது பன்னிரெண்டு. அப்போ இங்கே மூணுலேருந்து ஒருத்தர் போனால் மீதி எத்தனை பேர்? ரெண்டு. இப்போ பன்னிரெண்டில் ஆறு போனதுன்னா எவ்வளவு? ஆறு. அப்புறம் இங்கே ரெண்டு இருக்குது, ஐந்து இருக்குது, அது போகுமா? போகாது. அப்போ பக்கத்தில் இருக்கிற நூறுலேருந்து ஒன்றை எடுக்கலாம், பன்னிரெண்டு. அப்போ நாலில் ஒருத்தர் போனார்னா மீதி மூன்று. பன்னிரெண்டில் ஐந்து போனதுன்னா ஏழு. மறுபடியும் மூன்றில் நான்கு போகுமா? போகாது. பக்கத்தில் ஒருத்தர் துணைக்கு கூப்பிடணும். அப்போ ஐந்தில் ஒருத்தர் போனார்னா மீதி நான்கு. அப்போ ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான்கில் இரண்டு போனதுன்னா இரண்டு, ஏழில் மூன்று போனதுன்னா நான்கு. இந்த ஆறை தூக்கி அப்படியே போட்டுருங்க. இதுதான் விடை. ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம். அப்போ ஆறு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிற விட வந்திருக்கா பார்த்தீங்களா? ம் ம மதன்ற ஒருத்தர் வந்து சம்பளம் வந்து ஐம்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எண்பத்தி ஐந்து, செலவு செய்த தொகை வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு, சேமிக்கும் தொகை அப்படின்னா இதுக்கு அப்படிதான் ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் போட்டு இது மாதிரி போடுங்க. இப்போ கழித்தல் பார்க்கலாமா? முதல்ல நான் என்ன சொல்லியிருக்கேன் ஞாபகப்படுத்தி பாருங்கள். ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் போட்டுக்கோங்க. ஏழில் ஐந்து போனதுன்னா இரண்டு, நாலில் ஏழு போகுமா? போகாது, துணைக்கு அழைக்கணும். இப்போ மூன்றுலேருந்து ஒரு ஒருத்தர் போனான்னா மீதி இரண்டு. அப்போ ஏ ப இங்கே பாரு, இந்த இடத்துல பன்னெண்டுல இந்த இடத்துல நான்கு இருக்குது தானே. நான்கு வந்து என்ன பண்ணோம்? அடிச்சுட்டு என்ன போட்டோம்? ஆ சொல்லுங்க? ப ஆ பதினான்கு. இப்போ பதினான்கில் ஏழு போனதுன்னா ஏழு. இங்கே இங்கே ரெண்டு இருக்குது. ஏ இங்கே ரெண்டு நான்கு போகுமா? பக்கத்தில் ஒருத்தர் துணைக்கு கூப்பிடு, எட்டுலேருந்து. அப்போ இங்கே எட்டில் ஒருத்தர் போனால் ஏழு. அப்போ இங்கே பன்னெண்டில் ஏ நாலு போனதுன்னா எட்டு. இந்த கம்மாவை அப்படியே போட்டுக்கோங்க. ஏழில் ஒன்பது போகுமா? போகாது. பக்கத்தில் ஏழுலேருந்து இன்னொருத்தர் துணைக்கு கூப்பிட்டுக்கோ, போனால் இங்கே ஆறு. இப்போ அப்போ எத்தனை? எட்டு. அப்போ ஆறில் ஐந்து போனதுன்னா ஒன்று. இது சாதாரண கணக்கு தான், நீங்கள் ஈஸியாக போட்டுருவீங்க. புரியுதா உங்களுக்கு? இதே மாதிரி இந்த கணக்கெல்லாம் நீங்கள் போட்டுருங்க. அது ராகுலிடம் மூவாயிரத்தி இரநூற்று எண்பத்தி ஒன்பது அஞ்சல் தலைகள் உள்ளன. ரவியிடம் நாலாயிரத்தி இருபத்தொன்று அஞ்சல் தலைகள் உள்ளன. ராகுலை விட ரவியிடம் எவ்வளவு அஞ்சல் தலைகள் அதிகமாக உள்ளன? கணக்கு பார்க்கலாமா? ரவியிடம் உள்ள அஞ்சல் தலைகள் வந்து நாலாயிரத்தி இருபத்தி ஒன்று. கழித்தலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வழிமுறை கணக்கு வரும்போது எது பெரிய எண்ணோ அதை முதல்ல போட்டுருங்க. ராகுலிடம் உள்ள அஞ்சல் தலைகள் மூவாயிரத்தி இரநூற்றி எண்பத்தி ஒம்பது. அதிகமாக உள்ள அஞ்சல் தலைகள் கேட்கும் போது கண்டிப்பாக அது கழித்தல் செயல்பாடு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம் போட்டுருங்க. இப்போ ஒன்றில் பார்த்தீங்கன்னா ஒன்றில் வந்து ஒன்பது போகுமா? போகாது. பதினொன்று. அப்போ இரண்டுலேருந்து ஒன்றை வாங்கினதுனால இங்கே ஒன்று. பதினொன்றில் ஒன்பது போச்சுன்னா இரண்டு. அப்புறம் ஒன்றில் எட்டு போகுமா? போகாது. அப்போ இங்கேருந்து என்ன பண்ணுறோம்? ஒன்றை வாங்குறோம். பதினொன்று. பதினொன்றில் எட்டு போனதுன்னா மூன்று. அடுத்தது என்ன ஆகும்? இந்த இடத்துல இருந்து வாங்கினா இங்கே எவ்வளவு? ஆ ஒன்பது. அப்போ இந்த இடத்துல இருந்து தான் இப்படி வாங்கணும். அப்போ இந்த இடத்துல மூன்று. ஒன்பதில் இரண்டு போனதுன்னா எவ்வளவு? ஏழு. அப்போ எத்தனை அஞ்சல் தலைகள் அதிகமாக இருந்தன? எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள படங்களை பயன்படுத்தி கதை வடிவத்தில் கணக்குகளை உருவாக்குங்கன்னு கேட்டிருக்காங்க. ஒரு காய்கறி கடையில் உள்ள முதல் தட்டில் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி முப்பது தக்காளிகளும் இரண்டாவது தட்டில் வந்து ஏழாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு தக்காளிகளும் உள்ளன. முதல் தட்டை காட்டிலும், இந்த மாதிரி தான், முதல் தட்டை காட்டிலும் இரண்டாவது தட்டில் எத்தனை தக்காளிகள் அதிகம் உள்ளன? இது மாதிரி நம்மளாவே சொந்தமாக ஒரு க இதை வந்து நம்ம கதை வடிவத்தில் கணக்குகளை உருவாக்கலாம். இப்போ தக்காளியை வச்சு நம்ம கணக்கை உருவாக்கலாமா? ஆ இதை வந்து நீங்கள் கணக்கு போட வேண்டாம், நீங்களாவே இந்த மாதிரி முதல் தட்டில் இவ்வளோ இருந்தது, இரண்டாம் தட்டில் இவ்வளோ இருந்தது, எவ்வளவு அதிகம். இப்போ நம்ம முன்னாடி ஒரு எடுத்துக்காட்டு கணக்கில் சொன்ன மாதிரி அது மாதிரி தான். இப்போ பகுதி மூன்று பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சியை பகுதி நான்கில் பார்க்கலாம். நன்றி.